வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரிவிஷனா இருக்கட்டும், அல்லது இப்பதான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க கூட தமிழ்ல நூற்றுக்கு நூறு வாங்க லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் வந்து நம்ம சிலபஸ் வைஸாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ரெண்டாவது நோட்ஸ் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு வெளியிட்டிருக்கோம். இந்த நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆச்சரியப்படுவீங்க. அப்படி என்ன சார் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டால், ஒரு உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், கல் தோன்று மண் தோன்றா இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா புறம்பொருள் வெண்பா மாலையில் இருக்கு. இந்த கேள்வி இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் எயிட் எக்ஸாம்ல அதே கொஸ்டின் கேட்டிருப்பான். இதுல புறம்பொருள் வெண்பா அப்படின்னு ஆப்ஷன் ஏவில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்தது முதல் மாந்தன் மனிதன் தோன்றிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா குமரிகண்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த லைன் அப்படியே இங்க பாருங்க செகண்ட் லைன்ல இருக்கு. நான் ஒரு புத்தகத்துல இருந்து நோட்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் கடந்த பத்து வருஷ டிஎன்பிஎஸ்சி கொஷினை அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். சூப்பர் இல்லை? இதனால நமக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுக்கு அடுத்தது தமிழருடைய பரவல் அப்படின்னு ஒரு சப்டாபிக் இருக்கும் புக்கில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி நாலு நாடுகளில் தமிழர்கள் இருக்காங்க அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதிமூணு V A O எக்ஸாமில் கேட்டிருக்கான். அதே ஆன்சர் பாருங்க, நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படின்றத டைரக்டாகவே இருக்கும். அப்போ நான் ஒரு லைன் படிக்கும் போது இதுக்கு ரிலேட்டடாக கடந்த பத்து வருஷத்தில் எப்படி கேட்டிருக்கான்றத பார்த்துக்கிட்டே படிக்கும் போது செம்ம இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ட்டோட படிப்பீங்க. அதுக்கப்புறம் தமிழின் புலம்பெயர காரணம் அப்படின்னு ஒரு சப்டாபிக் கொடுத்துருப்பான். அதில் வணிகம் வேலைவாய்ப்பு காரணமாக தான் தமிழர்கள் வந்து வேற நாட்டுக்கு சென்றாங்க அப்படின்னு ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க. இந்த லைன் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருப்பான், தமிழர்கள் புலம்பெயர காரணம் என்ன அப்படின்னு. அதுக்கு ஆப்ஷன் டியில் வணிகம் வேலைவாய்ப்பு பாருங்க, டைரக்டாக கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததா இன்னொரு கேள்வி கேட்டிருப்பாங்க, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு, இந்த பாடல் வந்து ஔவையார் பாடியிருப்பாங்க. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு இது யாருடைய மொழி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஔவையார். சூப்பர்ப்பா. அதே மாதிரி இன்னொரு பாருங்க, இந்த லைன்லயே மூணு, இந்த பேராகிராஃப்லேயே மூணு கேள்வி கேட்டிருக்கான். சாதுவான் வணிகம் செய்ததை வந்து மணிமேகலையில சொல்லியிருப்பாங்க அப்படின்னு இந்த லைன் சொல்லுது. இதே கேள்வி ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூ எக்ஸாம்லையும் சாதுவான் வணிகம் செய்த பொறுத்து அப்படின்னு சொல்லி டைரக்டா கேட்டிருக்காங்க. சூப்பருங்க. இதே மாதிரி ஜஸ்ட் அஞ்சு பக்கம் தாங்க ஒரு டாபிக்கே முடியுது. என்ன டாபிக் சார் அப்படின்னு கேட்டா, நம்ம சிலபஸ் வைஸா நோட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில நம்மளுடைய சிலபஸ்ல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பான். அதில் பதினஞ்சாவது டாப்பிக்கா உலகளாவிய தமிழரின் சிறப்பு பெருமை தமிழ் பணியும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, புது சிலபஸ்ல இந்த டாபிக் இருக்கு, ஆனால் புது புக்கில் இல்லை. பத்தாம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகத்துல உலகளாவிய தமிழர் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ இதுக்கு நான் பழைய புக்கு தான் படிக்கணும், கரெக்டுங்களா? ஸோ நான் என்ன பண்ணிட்டேன்னா, பத்தாம் வகுப்பு பழைய புத்தகத்துல இருக்கிற நோட்ஸ் அப்படியே பாயிண்ட் பை பாயிண்டா இம்பார்ட்டன்ஸை வந்து ஹைலைட் பண்ணி கொடுத்துட்டேன். கூடவே ஒவ்வொரு பேராகிராஃபுக்கு இடையில ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் சேர்த்துருக்கேன். இதில் இங்கே பாருங்க, இதில் ரெட்டில் கொடுத்துருந்தேன்னா அதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஜேம்ஸ் பிராங்கா அப்படின்னு இருக்கா, இது எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன், பின்னாடி வரும்போது தெரியும். அழகாக பாருங்க. ஸோ கலர் கலராக படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துட்டுனா எண்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் குரூப் ஃபோர் கொஷினை அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதன் மூலமாக இந்த தலைப்பில் எப்படியெல்லாம் கொஷின் கேட்பாங்க, எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். புரியுதுங்களா? இதில் பாருங்களேன், தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கு இலங்கை, சிங்கப்பூர், மலேசியான்னு கொடுத்துருக்காங்க. நோட்ஸில் இருக்கு, தாராளமாக பார்த்துங்க. இது புது கொஷின், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர், பட் பத்தாம் வகுப்பு பழைய தமிழ் புக்கில் தான் இருக்கு, புது புக்கில் இல்லை. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். தமிழருக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர் ஒருவர் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஜேம்ஸ் பிராங்கா. நான் ஆல்ரெடி அங்கே சொன்ன பார்த்தீங்களா, இந்த ரெட்லாம் கொடுத்துருக்குலாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதில் கூட ஜேம்ஸ் பிராங்கா ஞாபகம் வச்சுங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா அப்போ நீங்களே பாருங்களேன், இன்னொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோர்லையும் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு, இது யாருடையதுன்னா ஔவையார். அப்போ கடந்த பத்து வருஷத்துல மொத்தம் ஆறு எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் மூணு எக்ஸாம்ல இந்த தலைப்புல இருந்து ஒவ்வொரு கேள்விகள் பதினாறு குரூப் ஃபோர், பத்தொன்பது குரூப் ஃபோர், இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டு வச்சிருக்காங்க. தெளிவா தெரியுது. அப்படியே வந்து நான் விஏஓ கொஸ்டினும் கொடுத்துருக்கேன். தமிழ் ஆட்சி மொழியாக ஆட்சி மொழியாக கொண்ட வெளிநாடுகள் அப்படின்னு கேட்டிருப்பான். இதுல என்னன்னா, இது ரெண்டாயிரத்தி பதிமூணு விஏஓவா, இதே கேள்விதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்லையும் கேட்டு வச்சிருக்கான். சேம் கொஷின், சூப்பர்பா. அதுக்கு அடுத்ததான் ரெண்டாயிரத்தி பதிமூணு விஏஓல உலகெங்கிலும் தமிழ் தமிழர்கள் வாழும் நாடுகளின் எண்ணிக்கைன்னு கேட்டோம். இது நம்ம அப்பயே எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம், நூத்தி ஐம்பத்தி நாலு நாடுகள். அப்போ வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் இதில் இருந்து ஒரு கேள்வி கேட்கறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்குது. பெரிய டாபிக் கிடையாது. ஜஸ்ட்டு நான் அஞ்சு பக்கத்தில் ப்ரூஃபோட முடிச்சிட்டேன்னா மூணு பக்கம் தான் நோட்ஸ் இருக்கும், ரெண்டு பக்கம் ஓல்டு கொஷின் பேப்பர் தான் இருக்கும். சரிங்களா? இது கூடவே கடந்த பத்து வருஷம் டிஎன்பிஎஸ்சி, அதாவது குரூப் ஃபோரில் இப்போ குரூப் டூ, குரூப் எயிட்டு, குரூப் செவன்லாம் நடக்கும்ல. ஸோ அது மாதிரி கடந்த பத்து வருஷ குரூப் ஃபோர் கொஷின் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுத்துருக்கேன். அது ஒரு முறை எழுதுருங்க. இதற்கான டெஸ்ட்டும் நம்ம வந்து டாபிக் வைஸாக கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு புது கவிதை கொடுத்தோமா, அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தலைப்புக்கும் தனித்தனி டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் நான் ஒருங்கிணைச்சி ஒரு வெப்சைட்டில் போட்டு நான் அடுத்த நோட்ஸ் கொடுக்கும்போது எப்படி பார்க்கணும்னு சொல்கிறேன். இப்போதைக்கு நான் எல்லா டெஸ்ட்டும் அழகாக அட்டன் பண்ணேன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சரி, எங்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை, நான் படிக்கிறதுக்கு WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ கொடுக்குறேன் பாருங்க, nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp ஆயிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. சூப்பர்ப்பா. ஸோ நீங்கள் குரூப்பில் வந்துட்டாவே கிடக்கும், எல்லா கொஸ்டினும் நீங்கள் அழகாக அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். சரி, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி டெஸ்ட்டு லிங்க்கும் இருக்கும். இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் சிலருக்குலாம் தெரியாது. அங்கே கீழே டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணோடனே கீழே மோர்னு ஒன்று கொடுத்துருப்பான். நீங்கள் நகர்ந்து வந்து தெரியும், இந்த ஓரம் கார்னரில் இருக்கும். அந்த மோரை கிளிக் பண்ணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன இருக்கோ மொத்தமே காட்டும். அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்தீங்கன்னா PDF பிடிஎஃப்னு எழுதி வச்சுருப்பேன். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்து ஒன்றும் இருக்காதுங்க, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். நாங்கள் டெய்லியுமே ஒன்று அல்லது ரெண்டு நோட்ஸ் வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டே இருப்போம். நீங்கள் அதை படிச்சுட்டு வந்தாவே போதும், எளிமையாக தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியும். எந்த அளவுக்கு நீங்கள் நோட்ஸை டவுன்லோட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக கொஷின் போட்டு தான் ஆகணும். நம்ம மனக்கிட்டுக்கிட்டு டாபிக் வைஸாக இப்போ ஈரோடு தமிழன்பனா ஈரோடு தமிழனுக்கு ஒரு பாஞ்சு கொஷின் தனி டெஸ்ட்டு, அந்த மாதிரி எல்லா தலைப்புக்குமே தனித்தனியாக டெஸ்ட் வச்சுட்ருக்கோம். அந்த டெஸ்டெல்லாம் அட்டன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கேள்விலாம் டைரெக்டாக எக்ஸாமில் இருக்கும். அப்படியே நீங்கள் வந்து ஞாபகம் வரும், ஈஸியாக என்ன பண்ணிடலாம், ஃபுல் மார்க் வாங்கிடலாம். அதனால் நோட்ஸ் டவுன்லோட் பண்ணிவிட்டு படிச்சுட்டு அதே கையோட டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிடுங்க. ரெண்டு வாட்டி கூட டெஸ்ட் எழுதலாம், தப்பே கிடையாது. சரிங்களா? ஸோ டூ டைம்ஸ் படிச்சுட்டு டூ டைம் டெஸ்ட் எழுதுனா முடிஞ்சிடுச்சு. அப்படியே மூடி வச்சுட்டு அடுத்த டாப்பிக்கு போயிடலாம். சரிங்களா? இப்போதைக்கு ஒரு முறையாவது படிங்க, ஒரு முறையாவது டெஸ்ட்டு எழுதுங்க. சரிப்பா. ஸோ மறுபடியும் லாஸ்ட்டாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்ம லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் கொடுத்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நோட்ஸ்லேருந்தே டைரெக்டாக கொஷின் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நூறு சதவீதம் நம்ம ஃபுல் மார்க் நம்ம நோட்ஸ்லேருந்து வரணுன்றதுக்காக பர்ஃபெக்டாக ஹார்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இதில் இன்ஸ்டியூட்டில் கூட இந்த மாதிரி நோட்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்களே பார்த்துங்க. ஒரு பேராகிராஃபு, அந்த பேராகிராஃப் இடையில ப்ரீவியஸ் இயர் கொஷின் அட்டாச்மெண்ட் பண்ணி யார் கொடுக்குறான் சொல்லுங்கள். ஸோ நம்ம ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். அழகாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு பாஸ் பண்ணுற வழியை பாருங்கள். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.